இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மலேசியாவை சார்ந்த ஸ்ருதிகா மாடலிங் துறையில கால் பதிச்சு அப்புறம் திரைப்படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு தேடி வந்த நிலையில மகேஷ் சரண்யா மற்றும் பலர் அப்படின்ற திரைப்படத்துல குணச்சித்திர வேடத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து இவங்களுக்கு சீரியல்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்த நிலையில அதை ஏத்துக்கிட்டு நடிக்க தொடங்கியிருந்தாங்க. சன் டிவில இவங்க நடிச்ச கலசம் serial ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில அடிக்கடி சில திரைப்படங்களையும் இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் முழு நேர serial நடிகையா மாறின இவங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது திருமுருகன் இயக்கத்துல ஒளிபரப்பான நாதஸ்வரம் serial தான். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரைக்கும் சுமார் ஐந்து ஆண்டுகள் ஒளிபரப்பான இந்த serial மக்கள் மத்தியில தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிட்டாங்க ஸ்ருதிகா. இதை தொடர்ந்து மாமியார் தேவை, உறவுகள் சங்கமம், வைதேகி, உரிமை, குலதெய்வம், என் இனிய தோழி மற்றும் கல்யாண பரிசு உள்ளிட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சீரியல்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. சீரியல்ல முன்னணி நடிகையா இருக்கிற சமயத்துல சனீஷ் அப்படின்றவரை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தொடர்ந்து நடிப்புல கவனம் செலுத்திட்டு வந்த இவங்களுக்கு கணவர் கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால திருமணமான ரெண்டே வருடத்துல விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறம் திரும்பவும் தொலைக்காட்சி தொடர்கள்ல நடிச்சிட்டு வந்த ஸ்ருதிகா எஸ் எஸ் ஆர் ஆரியன் ஹீரோவா நடிச்ச மகராசி தொடர்ல கதாநாயகியா நடிச்சாங்க. இந்த தொடர்ல ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சிட்டு இருக்கும் பொழுது நட்பு ஏற்பட்டு அது காதலா மாறின நிலையில ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இவங்களுடைய திருமணம் எளிமையா நடந்து முடிஞ்சிருந்த நிலையில திருமண வரவேற்பு நிகழ்ச்சி பிரம்மாண்டமா நடந்திருந்தது. இவங்களுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில பிரபலங்கள் பலரும் கலந்துகிட்டு இருந்தாங்க. தற்பொழுது திருமணமான ஒரு வருடம் கழிச்சு ஸ்ருதிகா ஆரியன் தம்பதியினர் தங்கள் பெற்றோர் ஆகியிருக்கிற தகவலை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்காங்க. இது தொடர்பா அவங்க வெளியிட்டிருக்க பதிவுல, மிகுந்த சக்தியோட பெரும் பொறுப்பு வந்திருக்கு. எங்கள் பயணம் எங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களோட மிகுந்த அன்பு மற்றும் ஆதரவோட தொடர்குது. எனவே இப்போ நாங்க பெற்றோரா வாழ்க்கையோட ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட பகுதிக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க பதிவிட்டிருக்க நிலையில ரசிகர்கள் பலரும் இந்த தம்பதிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.